அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. ஒரு அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் குறித்து மொத்தம் நம்ம சேனலில் நாலு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். கல்லுப்பில் ஒரு குறிப்பிட்ட பொருளை குத்தி வைப்பதன் மூலமாக பதினைந்து நாட்களுக்குள்ளர நம்முடைய பணவரவு வந்து அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. இவை தாண்டி தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை போட்டு வைப்பதன் மூலமாக செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு. அடுத்ததாக கைப்பிடி அரிசி மேலே ஒரே ஒரு இலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைக்கும்போது நமக்கு அபரிமிதமான பணவரவு ஏற்படுறதோடு மட்டுமல்லாமல் ஏழு நாட்களில் ஏழு லட்சம் பணம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு அமையும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். இவை தவிர நம்முடைய நிறைவேறாத எப்பேற்பட்ட வேண்டுதல்களும் ஏழு நாட்களில் நிறைவேறுவதற்கு, அதாவது இது வரைக்கும் நீங்கள் இந்த குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறுவதற்காக எத்தனையோ வந்து வழிபாடு பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சுருந்தோம், உங்களுக்கு வந்து அது ரிசல்ட் கொடுக்காம போயிருக்கலாம். அது மாதிரி நீங்கள் நடக்காதுன்னு நினச்சி விட்ட விஷயத்தை கூட நிறைவேற்றுவதற்காக ஒரு மெத்தடு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு பேப்பரில் நான் சொன்ன ஒரு விஷயத்த ஒரே ஒரு முறை நீங்கள் எழுதி வச்சிங்கன்னாவே போதும், நிச்சயமாக வந்து அது நடந்தே தீரும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். மேலே சொன்ன இந்த நாலு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது போல் ஒரு நாள்லாம் நம்மளுக்கு அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இன்றைக்கி தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வளர்பிறை வெள்ளி அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது தை மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. இப்போ மறுபடியும் நமக்கு தை வெள்ளி அப்படின்னு ஒன்று வரணும்னா அதுக்கு நாம் இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும். அடுத்ததாக இன்றைக்கி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஏன்னா சந்திரன் வந்து தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவியர்களில் ரோகிணி மேலே தான் ரொம்ப ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, தீராத காதலோடு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமானது இன்றைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி செவன் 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 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த ஏழு ஏழு ஏழுங்கிற சேர்க்கை இங்கே எப்படி வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி. அடுத்தது இது தை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது நமக்கு ஏழு. அடுத்ததாக இந்த வருடம்னு பார்க்கும்போது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது ஏழு.
இங்கே ஏழு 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கையானது இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குதுங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சிம்பிளான வழிபாட்டையோ பரிகாரத்தையோ இந்த நாளில் செய்யும்போது கட்டாயம் வந்து அது உங்களுக்கு கை மேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை நீங்கள் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய அந்த ஐம்பத்தொம்போது நிமிடங்களுக்குள்ளே பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட விருப்பமும் வந்துட்டு நிறைவேறும். ஏன்னா ஒரு சிலருக்கு பணம் தான் பிரதானமாக இருக்கும். ஏன்னா பண தேவை அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை கட்டுவதற்கான சூழ்நிலை இப்போ வந்திருக்கும். ஆனால் பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது போல் எனக்கு இவ்வளோ பணம் இருந்துச்சுன்னா சீக்கிரமே இந்த கடனை வந்து அடைச்சி முடிச்சுட்டு நிம்மதியாக வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அதுதான் பிரதானமாக கேட்பாங்க. அடுத்ததாக ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக நல்ல வேலை வந்து கிடைக்காம வேலைக்காக அலைஞ்சிட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைச்சா போதும், மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பெண் தேடி பல வருடங்களாக அலைஞ்சிட்டே இருப்பாங்க. நல்ல வரன் வந்து அமையவே அமையாது. திருமணம் வந்து தட்டி போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி போகும். இது சீக்கிரமாக சரியாகணும், திருமணம் கைகூடணும் அப்படின்ட்டு வந்து இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் ப்ரெக்னன்சிக்காக வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. டெஸ்ட்டு ரிசல்ட் வந்து நமக்கு சாதகமாக அமையணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு வழக்குகள் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது நம்ம பக்கம் தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னுட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமைவதற்காக ஏதாவது ஒரு ஏற்பாடு வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. லேண்டாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இப்போ கையில் பணமே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடம் மற்றும் வீடு வந்து அமையறதுல அவங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகள், பிக்கல் பிடுங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கணும். இப்படி நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இவை தாண்டி ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான ஒரு நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கும். இது போல் விஷயங்கள் எல்லாம் நடக்கணும், சீக்கிரமாக நடக்கணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐம்பத்தொம்போது நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த பொருளுமே கிடையாது. பைசா செலவில்லாத பரிகாரம் தான். ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதுவும் சில்வர் டம்ளராக இருக்கிறத காட்டிலும் கண்ணாடியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த கண்ணாடியை பயன்படுத்தி தான் நம்மளுடைய சேனலில் வந்துட்டு நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாமே எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் கொடுத்த பரிகாரங்கள் அப்படின்னே சொல்லலாம். கண்ணாடி, மண் பாத்திரம் அல்லது பீங்கான் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. இந்த மூணுமே இல்லைங்கிறவங்க மட்டும் சில்வர் வந்து பயன்படுத்துங்க. இருந்தாலும் கண்ணாடி கிடச்சிச்சின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உடனேவே வந்து பலன் கிடச்சிரும். இல்லை சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்துட்டு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்க்கு வந்து வசிய சக்தி அதிகம், பணவசியத்தையும் ஏற்படுத்தி தரும், ஜனவசியம் தொழில் வசியம் எல்லாத்தையுமே வந்துட்டு ஏற்படுத்தி தரும். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஏலக்காயை பயன்படுத்தும் போது நமக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்லதாக ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க, அவ்வளவேதான். இப்போ நான் சொன்னேன் தண்ணீர் இந்த ஏலக்காய் ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் அந்த டைமுக்குள்ளார நீங்கள் இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு மணியிலிருந்து ஏழு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் இதை நீங்கள் பயன்படுத்தி கேட்கலாம். அல்லது அந்த நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறவங்க மட்டும் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் நான் சொன்ன அந்த டைமிங் பார்த்திங்கன்னா கோல்டன் மினிட்ஸ்னே சொல்லலாம். அதை யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நேரத்தில் வாயில் ஏலக்காயை வச்சுட்டு ஏதாவது ஒரு கோரிக்கை எது வந்து நடந்தால் உங்களுக்கு மனசு வந்து சந்தோஷப்படுமோ, நீண்ட நாளாக எது நடக்கணும்னு விரும்புனீங்களோ அதை வந்துட்டு வாயில் ஏலக்காவை வச்சுக்கிட்டு முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பாசிட்டிவாக வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இப்போ கடன் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா எனக்கு கடன் தொல்லைன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் கடன் இவ்வளவு இருக்குது அப்படின்ட்டு சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன சொல்லணும்னா பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஒரு பத்து லட்சம் பணம் வேணும், இருபது லட்சம் பணம் வேணும், இந்த மாதிரி சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு திருமண தடை இருக்குன்னு சொல்லக்கூடாது, திருமணம் கைகூட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லணும். அதாவது நம்மக்கிட்ட எது இல்லையோ அது வந்து வேண்டும்னு சொல்லிட்டு நம்ம பாசிட்டிவாக வந்து வேண்டும் வேண்டும்னு வந்துட்டு சொல்லுங்கள். அடுத்ததாக அப்படியே கண்களை மூடிக்கிட்டு இந்த தண்ணீரை வந்து எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன கேட்டிங்களோ, எது வந்து வேணும்னு கேட்டிங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ கற்பனை பண்ண கையோட இந்த ஏலக்காயை நீங்கள் அப்படியே வந்துட்டு தண்ணீரோடு சேர்த்து முழுங்கிடுங்க. இல்லை எனக்கு அப்படி முழுங்கிறதுக்கு பிடிக்காது, ஏலக்காய் சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நல்லா போட்டு மெல்லுங்க. நல்லா மென்று இதனுடைய சாரெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த சக்கையை நீங்கள் துப்பிட்டு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிருங்க. மொத்தத்தில் இந்த ஏலக்காயினுடைய சக்தியும் நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டு போகணும், இந்த தண்ணீரும் வந்துட்டு நம்மளுடைய உடம்புக்குள்ளே வந்து போகணும். நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன கேட்டிங்களோ அது நிச்சயம் வந்து நடக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.